நம்முடைய ஆண்டவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் கருணை பிதா, கருணை கடல். அதான் அவருடைய இரக்கத்திற்கு அளவே இல்லை அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவர் கடினமானவர் அல்ல. நம்முடைய ஆண்டவர் இருதயத்தை கடினமா வைக்கிறவர் அல்ல, அவர் இறங்குகிறவர். வேதம் சொல்லுது, நினிவே பட்டணத்தினுடைய ஜனங்கள் அவ்வளவு தவறு செய்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் இரக்கத்திற்காக கெஞ்சி தங்களை முழுவதுமாக தாழ்த்தி ரெட்டை உடுத்தி கொண்டு உட்காரும் போது வேதம் சொல்லுது, ஆண்டவர் அவர்களுக்காக இறங்கினாராம். அதான் ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, ஒரு மனுஷனுக்கு விரோதமாய் நான் இடிப்பேன், நான் அவர்களை கட்டாதிருப்பேன் என்று சொன்னாலும் அவர்கள் என்னை முகத்தை தேடும் போது நான் இடிக்க மாட்டேன், நான் திரும்ப கட்டுவேன் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்று இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை பாஸ்டர் ஆண்டவருடைய இரக்கத்திற்கு மாறாய் நான் நடந்தேன், நான் நிறைய தவறுகளை எல்லாம் செய்தேன், அதனால தான் என் குடும்பத்தில் இப்படி நடக்குது, அதனால தான் என் வாழ்க்கையில் இப்படி நடக்குது என்று நினைப்பீர்களே ஆனால் நான் சொல்லுகிறேன், நம்முடைய ஆண்டவர் கருணை பிதா. நீங்க நேரா ஓடி போய் அப்பாவுடைய சமூகத்துல முழங்கால் படிட்டு, ஆண்டவரே நீங்க இறங்குங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. இளைய குமாரனை குறித்து வேதம் சொல்கிறது, தன் தகப்பனாரிடத்துல போய், தகப்பனே உமக்கு விரோதமாகவும் பரத்திற்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன் என்று அறிக்கை செய்தவுடன் அவங்க அப்பா இறங்கினார். அவங்க அப்பா இறங்கினார். நம்முடைய தகப்பன் கடினம் உள்ளவர் அல்ல, நம்முடைய தேவன் கடினம் உள்ளவர் அல்ல. அவரை இறங்க வைக்கணும். அவரை இறங்க வைக்கிறது அது உங்க கையில இருக்குது. சும்மா சாதாரணமா போய் சும்மா கண் துடைப்புக்கா போய் ஏசப்பா எனக்கு இறங்கும் அப்படின்னு இல்லை. அவரை எப்படியாவது வலுக்கட்டாயமாக இந்த கடைசி நாள், இந்த 7வது நாள்ல எப்படியாவது அவருடைய இரக்கத்தை நீங்க சம்பாதிக்கணும், எப்படியாவது அவரை கவர்ந்து இழுக்கணும், எப்படியாவது அவர் உங்க மேல கிருபை பாராட்டணும், அவருடைய கருணை உங்க மேல வரணும். அதற்கு முயற்சி எடுக்கிறீர்களா? அதற்கு முயற்சி எடுக்கிறீர்களா? ஜெபத்தினால பாடல்களினால துதிச்சு துதிச்சு அவர்கிட்ட பேசும்போது அவர் இறங்குகிற தேவனா இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். ரொம்ப அழகான ஒரு சரணம் எனக்கு பிடிச்சது. கஷ்டங்கள் விலக கை கொடுத்தீரே, கை கொடுத்தீரே, நேசர் முகம் காண ஏங்கிடுதே ஆசை. உங்க கஷ்டங்கள் எல்லாம் மாறுறதற்கு எத்தனை பேர் கை கொடுக்கலனாலும் இயேசு உங்களுக்கு கை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆமேன் சொல்லுங்க. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது சொல்லுகிறான், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும். எப்படி பாஸ்டர் சந்தோஷமா இருக்கும்? இவ்வளோ சூழ்நிலை, இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ தேவை, இவ்வளோ நெருக்கம், இவ்வளோ வியாதி, இதன் மத்தியில சந்தோஷமா இருக்க முடியும் என்று சொன்னால், உண்மையிலே நான் இந்த சந்தோஷத்தை குறித்து அநேக செய்திகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளை நினைச்சா எந்த சூழ்நிலையிலையும் சந்தோஷமா இருக்க முடியும். அதான் நான் சொல்லும்போது சொன்னேன், இந்த வசனத்தை வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில இருந்து எழுதுகிறார். சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறார், நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு எழுதுகிறார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, சந்தோஷமா இருக்கிறதற்கு எதுவுமே காரணம் இல்லை.
இந்த பொருள் இருக்கு, இந்த பொருள் இல்லை, அது காரணம் இல்லை, நீங்க தான் காரணம், நீங்க தான் காரணம். ஓகே, இல்ல பாஸ்டர் இவ்வளோ பிரச்சனை, வீட்டில் இப்படி பிரச்சனை, அப்படி இவங்க பண்றாங்க, ஓகே என்ன பண்றது, ஹாப்பியா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருங்க, தட்டி கொடுங்க நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். இப்ப கூட இந்த ஆராதனையில குடும்பமா ஒருவேளை இருப்பீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து கையை கொடுத்து சந்தோஷமா இரு, சந்தோஷமா இரு அப்படின்னு நீங்க வந்து சொல்லணும். அதைத்தான் ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறார். பாருங்க, இந்த பாடல ரொம்ப அழகான ஒரு பாடலை பாடுறோம். நமக்கு எதிராய் மந்திரம் இல்லை, குறி சொல்லல் எதுவும் இல்லை, சாத்தான் நம் காலின் கீழே. ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து எனக்கு விரோதமாய் அப்படி செஞ்சிட்டாங்களோ, இப்படி செஞ்சிட்டாங்களோ, செய்வன செஞ்சிட்டாங்களோ நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல இல்ல, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும். ஆண்டவர் சொல்ற, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. நீங்க மந்திரவாதம் பில்லி சூனியம் பண்ணுனாங்கன்னு நீங்க நம்பவே வேணாம், நீங்க நம்பவே வேணாம். நீங்க எதுக்கு அப்படி? சிலர் அப்படிதான் குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை நடந்த உடனே பாஸ்டர் அவங்க ஏதாவது செஞ்சிருப்பாங்கன்னு தோணுது, இவங்க ஏதோ செஞ்சிருப்பான்னு தோணுது, அவங்க அப்படி செய்வனை பண்றவங்க, இப்படி பண்றவங்க. நான் சொல்றேன், அந்த செய்வனையை விட நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் பெரியவர். நம்ம தேவன் பெரியவர், அவர் பெரியவர். அவருக்கு மிஞ்சி எதுவுமே உங்களை தொடவே தொடாது, தொடவே தொடாது. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் மந்திரவாதத்திற்கும் பில்லி சூனியத்திற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு விரோதமாய் யாரும் செய்வனை செய்ய முடியாது. நீங்க கர்த்தரோடு இருப்பீர்களே ஆனால் எந்த செய்வினைகள் உங்களுக்கு விரோதமாய் செய்தாலும் அது பலிக்காது. காற்றை காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள். ஆனா உங்க பள்ளத்தாக்கு தண்ணீரால் நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. இங்கேருந்து வரும்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனா ஆண்டவர் உங்களோட இருக்கும்போது நான் சொல்றேன், ஆண்டவர் உங்கள் பள்ளத்தாக்குகளை தண்ணீரால நிரப்ப பண்ணுவார், அற்புதத்தால நிரப்ப பண்ணுவார். இது எத்தனையோ பரிசுத்தவான்களுடைய சாட்சி. அவர்கள் நெருக்கமா இருக்கும்போது, தேவையோட இருக்கும்போது எங்கேருந்து வரும்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் அவர்களுக்கு கிருபையாய் ஆசீர்வதித்து அவங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? அதனால இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உதவியை அனுப்புவார், உதவியை அனுப்புவார். யார் மூலமாவது அந்த உதவியை கர்த்தர் அனுப்புகிறதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆண்டவருக்கு அது லேசான காரியம், லேசான காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு சின்ன கூழாங்கல்லுனால கோலியாத்தை வீழ்த்துறதுக்கு முடியுமே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில அந்த சின்ன சின்ன ஆசீர்வாதங்களை கொண்டு பெரிய வெற்றியை கொடுக்கறதுக்கு கர்த்தருக்கு லேசான காரியம். ஆமென்.